திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். வந்து நின்ற டாக்ஸிக்குள்ளிருந்து கம்பீரமாக இறங்கினாள் ஒரு பெண்மணி. காஞ்சிப்பட்டு சரசரக்க முடிந்த மட்டும் உடம்பை நகையால் வைத்திருந்தாள். பெரிதாக நெற்றி போட்டு பார்க்க மதர்ப்பான தோற்றம். அவளை தொடர்ந்து ஒற்றை நாடியில் ஒருவர் சாதாரண கதர் வேட்டி உடுத்தி வித்தியாசமாய் பாலிஸ்டர் சட்டை உடுத்தியிருந்தார். ஸ்லிப்பர் செருப்பால் சரசரக்க அவர் இறங்கிய தோரணையும் குறுகி நிற்கும் தோரணையும் இந்த நபர்தான் மதர்ப்பான அந்த பெண்மணிக்கு கணவன் என்று சொல்லாமல் சொன்னது. மூன்றாவது இறங்கிய நபர்தான் மாப்பிள்ளை. சங்கர், இப்படி வா என்று காரணமில்லாமல் அந்த பெண்மணி அழைக்க நாய்க்குட்டி போல் அவள் அருகே சென்றான் அவன். அவன் பெயர் சங்கர் என்பதிலிருந்து அம்மாவுக்கு மிக அடங்கிய பிள்ளை என்பது வரை துல்லியமாக தெரிந்து போயிற்று. கூடவே இன்னும் சில சௌந்தரியங்கள். காமாட்சி அவ்வளவு பேரையும் பார்த்து ஆடிப்போனாள். புவனாவும் சாந்தியும் போட்டி போட்டுக்கொண்டு இயங்க ஆரம்பித்தார்கள். ஒருத்தி பாயை விரித்தாள், இன்னொருத்தி பெட்ஷீட்டை விரித்தாள். கணேஷ் வாசலுக்கு ஓடி வந்து அனைவரையும் வாங்க வாங்க என்று வாய் மலர அழைத்தான். உள்ளே நுழையும் போது மாப்பிள்ளையின் தாய் வீட்டை மிக அழகாக நோட்டம் விட்டாள். தங்க பிரேம் போட்ட கண்ணாடியை நெகிழ்த்தபடி வீட்டு கூரை, கதவுகள், சுவர்களை என்று ஊடுருவி அவள் பார்வை பார்த்தது கணேஷை சற்று சங்கடப்படுத்தியது. வந்தவர்கள் பாய்களில் அமர்ந்து கொள்ள மாப்பிள்ளைக்கு மட்டும் தனியாக ஒரு சேரை எடுத்து போட்டான் கணேஷ். எல்லோரும் உட்கார சேர் கிடையாதா என்று குத்தலுடன் பாயில் உட்கார்ந்தாள் மாப்பிள்ளையின் அம்மா. மனோரஞ்சிதம், கொஞ்சம் சும்மா இரு. அந்த ஒற்றை நாடி மனிதர் காதை கடிக்கவும் அவரை ஒரு மாதிரியாக பார்த்தாள். அனைவருக்கும் காப்பி தர தொடங்கினாள் புவனா. உள்ளே தனி அறைக்குள் இருந்தபடி ஜன்னல் துவாரம் வழியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள் மைதிலி. தொடரும்.